அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அன்பிற்குரிய மாணவர்களே, சிலோன் தௌஹீத் ஜமாத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட சாதாரண தர பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கான இரண்டு நாள் பதிவிட பயிற்சி முகாமிலே இரண்டாவது நாளான இன்றைய நாள் பல தலைப்புகளில் பயான் நிகழ்ச்சியில் நடக்க இருந்தாலும் ஆரம்பமாக இந்த இடத்திலே வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்காக வேண்டி உங்களுடைய எதிர்காலத்துக்கு தேவையான சில தகவல்களை குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள் சுருக்கமாக சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும், நேற்றைய தினம் இந்த இடத்திலே நாலு தலைப்புகளில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த எல்லா நிகழ்ச்சிகளிலும் உங்களுக்கு தேவையான உங்களுடைய கல்வி கல்வியை முன்னெடுத்து செல்வதற்கான சில உபதேசங்கள் வழங்கப்பட்டது. அந்த எல்லா உபதேசங்களிலும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்த ஒன்று என்னன்னு சொன்னால், அதாவது எல்லா விஷயத்திலும் ஆரம்பத்தில் என்னுடைய தலைப்பாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் சகோதரர் அப்துல் ராசிக்குடைய தலைப்பாக இருக்கட்டும், அதற்கு பின்னால் கலந்து கொண்ட விரிவுரை விரிவுரையாளர்களுடைய பேச்சாக இருக்கட்டும், எல்லாத்திலையும் ஒரு மோட்டிவேஷன் ஒன்று இருந்துச்சு. அதாவது உங்களுடைய எதிர்காலத்துக்கு போகும்போது சில சவால்கள் வரும்போது நீங்க எப்படி அந்த அந்த சவால்களை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு நல்ல ஒரு உதாரணம் தான் நேற்றைய நிகழ்ச்சியில் கடைசாக நடந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட காலித் காலித் உஸ்மான் என்று சொல்லக்கூடிய சகோதரர். அதாவது இரண்டு கண்களும் பார்வை இழந்து இன்று அவருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு அவர் ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறார், அதாவது அவருடைய முயற்சியினால் அவர் போடக்கூடிய அந்த வெற்றி நடை, இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதே நேரம் உங்கள நேற்றைய தினம் இருந்து பார்த்த ஒரு சில குறைபாடுகள் என்னன்னு சொன்னா, நீங்க எல்லாம் மாணவர்கள், எதிர்காலத்தில் இந்த நாட்டை அல்லது இந்த உலகத்தை வழிநடத்தக்கூடிய இளைஞர்கள், இங்க வந்திருக்கு வந்து நிகழ்ச்சி நடக்கூடிய நட நிகழ்ச்சியில நடத்தக்கூடிய அந்த வளவாளர்கள் உங்களிடம் சில கேள்விகள் கேட்பாங்க, அல்லது உங்கள்கிட்ட சில கருத்துகள் கேட்கும் போது உங்களோட வாயிலிருந்து சத்தம் வராது, அதாவது பேச்சு வராது.
கேட்டாங்க தானே, நான் இந்த இடத்துல பேசப்பட்டது உங்களுக்கு விளங்கிச்சா சொல்லுங்கன்னு சொல்லும் போது மௌனமாக இருக்கிறீங்க, அல்லது சொல்றது விளங்குது இல்ல, கிட்ட வந்து கேட்கணும், இப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. அதாவது எங்களுக்கு வாய்ப்புன்றது இருக்குது. இந்த வாய்ப்பு வந்து ஒரு நேரம் தான் வரும். நாங்க எதிர்பார்க்காத நேரத்தில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை எங்களுக்கு வரும்போது நாம் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் அந்த நொடி எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக இருக்கலாம். நாங்க வெட்கப்பட்டு கூச்சப்பட்டு இருந்தோம்னு வைங்க. சிலவங்க என்ன செய்வாங்க, சில நிகழ்ச்சியில பாக்குறோம், மேடையில வந்து நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கக்குள்ள திடீர்னு சில கேள்விகள் கேட்பாங்க, அல்லது யாராவது ஒருத்தர் மேடைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கக்கூடிய நாங்க என்ன செய்வோம்னா பின்வாங்கி கொண்டிருப்போம். போறதா இல்லையா, வேற யாராவது ஒருத்தர் போவாங்களா, அதை பார்த்துட்டு நான் போறேனே, முதலாவது நான் போகக்கூடாது, இன்னொருத்தர் முதலாவது போகட்டுமே, இப்படி பார்த்து கொண்டு பார்த்து கொண்டு இருப்போம். அப்ப என்ன நடக்கும்னு சொன்னால், எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை இன்னொருத்தர் தட்டி கொண்டு போவார். அல்லது எங்க உள்ளத்துல ஒரு பயம் வரும், நான் போனா என்னாவது ஒரு கேள்வி கேட்டுருவாங்களோ, எனக்கு அது பதில் தெரியாம போகுமோ என்று பின்வாங்கிறதுனால எங்களுடைய எதிர்காலத்தில் எங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இல்லாம போய்விடும். அதுக்கு நல்ல ஒரு ஒரு உதாரணம், இந்த உலகத்தை வந்து அதாவது தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தினதா பயன்படுத்துவதன் மூலம் ஒரு வரலாற்று சாதனையை படைத்த ஒரு சம்பவம் ஒன்று இருக்கின்றது. அதே சம்பவத்தில் தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் போனதற்காக வேண்டி அவருக்கு கிடைத்த அந்த வரலாற்று சாதனை வரலாற்றை வரலாற்று ஒரு ஒரு சாதனையை படைக்க இருந்த ஒரு வாய்ப்பு விட்டு போனதற்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னால், இப்ப நான் உங்ககிட்ட கேட்டால் முதன் முதலில் சந்திரன் மன்றம், அதாவது விண்வெளியில காலடி எடுத்து வைத்தவர் யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஆ பாத்தீங்கன்னா இப்பதானே சொன்னேன், அதாவது உரமா பேசணும். யாரு விண்வெளியில முதலாவது காலடி எடுத்து வைத்தவர் யாரு? Neil Armstrong. ஆனா உண்மையிலே அவர் காலடி எடுத்து வைத்தாரே, அது அவருக்கு கிடைத்த வாய்ப்பு இல்லை. யாருக்காவது தெரியுமா எப்படி அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு? யாருக்கு தெரியும்? யாருக்காவது தெரிஞ்சா கையை ஒசத்துங்க. கேட்க மாட்டேன், சம்பவத்தை கேட்க மாட்டேன். யாருக்கு தெரியும்? அங்க இருக்கிற ரெண்டு பேர் ஒசத்துறாங்க. உங்களுக்கும் நீல் ஆம்ஸ்ட்ராங் இன்றைக்கு எல்லோருமே பேசுறோமே, விண்வெளியில் முதலாவது காலடி எடுத்து வைத்தவர் கேட்டா நீல் ஆம்ஸ்ட்ராங் சொல்லுவோம். ஆனால் உண்மையிலே அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைத்ததில்லை. யாருக்கு வாய்ப்பு கிடைத்தது தெரியுமா? பேர் தெரிஞ்சா சொல்லுங்க, யாருக்கு கிடைச்சிச்சு? எட்வின் இ எல்ட்ரின் என்று சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு.
அவருக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் வந்து விண்வெளி விண்வெளிக்கு போகக்கூடிய விண்வெளி களத்துல பைலட் ஒருத்தர். அமெரிக்காவுடைய நாசா விண்வெளி விண்வெளி அந்த ஆய்வு கூடம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, இவங்க ரெண்டு பேரும் தான் விண்வெளி விண்வெளி களத்துல விண்வெளிக்கு அனுப்புறாங்க. அனுப்பின உடனே இந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் என்று சொல்லக்கூடிய ஒருவர் என்று சொன்னா செகண்ட் கோப் பைலட், பைலட்டுக்கு உதவியா இருப்பாங்க. எல்லா ஃபிளை ஃபிளைட் எடுத்து பாத்தீங்கன்னா பைலட் ஒருத்தர் இருப்பாரு, கோப் பைலட் வந்து ஒருத்தர் இருப்பாரு, உதவி பைலட்டா இருப்பாரு. விண்வெளி களம் வைத்து விண்வெளியில இப்ப நிக்குது. இப்ப நாசா விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து அவங்களுக்கு மெசேஜ் போகுமே, தகவல் பரிமாறும். இப்ப நீங்க போயிட்டு சேர்ந்துட்டீங்க, இப்ப நீங்க விண்வெளி விண்வெளியில வந்து இறங்குறதுக்கு தயாராகுங்க என்று இவங்களுக்கு மெசேஜ் போகும். அந்த மெசேஜுக்கு அடிப்படையில தான் அங்க எல்லாமே அவங்க செய்வாங்க. இப்ப மெசேஜ் போகுது யாருக்கு? இந்த அட்வின் இ ஓல்ட்ரின் என்று சொல்லக்கூடியவருக்கு மெசேஜ் போதும், நீங்க இப்ப இறங்குறதுக்கு தயாராகுங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் விண்வெளி களத்துல வாசல் இருக்குமே டோ திறக்கிறதுக்கு அந்த இடத்துல போயிட்டு இருக்கிறாங்க. கதவு திறக்கப்படுது. இப்ப விண்வெளி இப்ப நாசா இந்த ஆய்வு நிலையத்திலிருந்து மெசேஜ் போகுது யாருக்கு? பைலட் அட்வின் ஆல்ட்ரின் என்று சொல்லவருக்கு மெசேஜ் போதும், நீங்க இப்ப விண்வெளியில இறங்குங்க, காலை கீழே எடுத்து வைங்க. மிச்ச நேரம் இல்லை, மூன்றே மூன்று செகண்ட் யோசிக்கிறாரு. நான் இப்ப கால் எடுத்து வச்சா எனக்கு தேவையான ஆக்சிஜன் இந்த விண்வெளி விண்வெளியில கிடைக்குமா? இந்த விண்வெளியில ஈர்ப்பு சக்தி, புவி ஈர்ப்பு சக்தி இருக்குதானே, இது எப்படி இருக்கும்? நான் காலடி எடுத்து வச்ச உடனே திருப்பி விண்கலத்துக்குள்ள வரையிலுமா இல்ல கீழே போயிட்டு இருவேனா? இன்னும் மூணே மூணு செகண்ட் யோசிக்கிறாரு. இங்க பூமியில இருக்கக்கூடிய நாசா ஆராய்ச்சி நிலையம் இருக்குது, அதுல இருக்கிற ஒரு ஓர்டர் போடுறாரு, நீ இறங்குறதுக்கு தகுதி இல்லை. ரெண்டாவது உடனே அடுத்த மெசேஜ் போகுது யாருக்கு? நீல் ஆம்ஸ்ட்ராங்கு மெசேஜ் போதும், நீ இறங்கு. அவர் யோசிக்கவே இல்லை, கால் எடுத்து எடுத்து வச்சு இறங்குறாரு. இன்றைக்கு வரலாற்று சாதனை படித்தது யாரு? யாருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு? முதலாவது பைலட் அட்மினுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அவரு இறங்கல்ல. ரெண்டாவது வாய்ப்பு நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு கிடைக்குது, அவரு கால் எடுத்து வச்சு வச்சாரு. இன்றைக்கு வரைக்கும் உலக வரலாற்று படித்தது யாரு? வாய்ப்பு கிடைச்சவர் வாய்ப்பை விட்டுட்டாரு. யாருக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்து வாய்ப்பு ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்குதோ அவர் வரலா வரலாற்றில் அவருடைய பெயரை பதிக்க வைத்து விட்டார். உலக அதாவது விண்வெளி களத்தில் முதலாவது காலடி எடுத்து வைத்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். இதை மாதிரிதான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க பின் வாங்கினீங்க என்று சொன்னால், வெட்கப்பட்டீங்க என்று சொன்னால், பயந்தீங்க என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெரும் ஒரு சந்தர்ப்பத்தை நீங்க இழந்துருவீங்க. நீங்க மாணவர்கள், எதிர்காலத்துல பல இடங்களுக்கு வரக்கூடியவர்கள், எதிர்காலத்தில் நீங்க இந்த நாட்டையும் இந்த உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய, இந்த வழி நடத்தக்கூடியவர்கள் இருப்பீங்க. அப்ப நீங்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு உங்களுக்கு எடுக்கக்கூடிய படிப்பினை மிக்க இன்னொரு சம்பவத்தை சொல்லி அடுத்த நிகழ்ச்சிக்கு போகலாம்னு நினைக்கின்றேன். உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே, பறவைகள். பறவைகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பறவைகள் வந்து பெரிய உடம்பு, பெரிய ஒரு உடம்பு கொண்டதா பறவைகள், ஒரு அளவான எடையை கொண்டவங்க தான் பறவைகள். இந்த பறவைகள் வந்து இந்த இலங்கை நாட்டுக்குள்ளேயே அவங்க இருக்கக்கூடிய ஒரு பிரதேசத்தை விட்டு இன்னொரு பிரதேசத்துக்கு காலா காலத்துக்கு கிளைமேட் மாறும்போது, காலநிலை மாறும்போது அந்த காலநிலைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு வாழ்வதற்கு உகந்த காலநிலை எந்த பகுதிக்கு வரும் அந்த பகுதிக்கு மாறுவாங்க. அப்பதான் ஒவ்வொரு ஊர்லயும் பாருங்க, காணாத சில பறவைகள் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சில ஊர்களுக்கு திடீர்னு வரும். வந்து ஆச்சரியமா பார்ப்போம், இது இவ்வளவு பறவைகள் எங்க இருந்து வந்துச்சு இப்படியெல்லாம் பார்ப்போம். இன்னும் சில பறவைகள் இருக்கின்றது, நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் பறக்கும். இந்த பறவைகள் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு பறக்குதுன்னு சொன்னா எதை நம்பி பறக்குது? அந்த பறவைகளுக்கு இருக்கக்கூடிய சின்ன சிறகை நம்பி, என்னுடைய இந்த சிறகால் நான் பிரதேசம் விட்டு பிரதேசம், நாட்டை விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் பறக்கலாமா என்ற சிறகுகள் நோவாதா, என்ற சிறகுகள் கலண்டுருமா, கலண்டா என்ன நடக்கும் என்று பறவைகள் யோசிச்சா, பறவைகள் இப்படி நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், பிரதேசம் விட்டு பிரதேசம் மாறலாமா? அந்த பறவைகள் எதை நம்புது தெரியுமா? முதலாவது நம்புது, என்னுடைய இரண்டு ரெக்கைகள் எனக்கு போதும், என்னுடைய வளர்ச்சிக்கு, என்னுடைய பயணத்துக்கு என்னுடைய இரண்டு ரெக்கைகள் போதும் என்று நினைக்குது. அத மாதிரி நீங்களும் உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்றை, அது அறிவாக இருக்கலாம், உங்களுடைய ஆற்றல் ஏதாவது ஒன்றை நீங்க நம்ப வேண்டும். எனக்கு இது போதும் என்னுடைய பயணத்துக்கு. அடுத்தது எங்களை சுற்றி உள்ள எங்களோட சூழல்ல என்னுடைய பயணத்துக்கு என்னுடைய சூழல்ல இருந்து நான் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஏதாவது ஒன்று இருக்கும், அதை நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். பறவைகள் எதை எடுத்துக்கொள்ளும் தெரியுமா? இந்த நாட்டை விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் பறக்கும் போது அவங்களுக்கு சாப்பாடு, உணவு தேவைப்படும், தங்குறதுக்கு, இளைப்பாறுறதுக்கு ஏதாவது ஒரு இடம் தேவைப்படும். ஒரு கண்டம் விட்டு கண்டம் போகும்போது மரங்கள், மலைகளை வந்து காண முடியாது, வெறும் கடல் தான் இருக்கும், நீர் மட்டும்தான் இருக்கும். இந்த பறவை பறவைகளுக்கு யாரு சொல்லி கொடுத்தது நீ இப்படி செய் அப்படி செய்யுன்னு? இந்த கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய பறவைகள் என்ன செய்யும் என்று சொன்னால், பறக்கும் போது வாயில சின்ன ஒரு கம்பு குச்சி பார்த்திருப்பீங்களே, பறவைகள் பறக்கும் போது சில பறவைகள் வாயில ஒரு கம்பு குச்சி எடுத்துட்டு பறக்கும். அது அதனுடைய பயணத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளக்கூடியது இந்த சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பு குச்சி. இதை தன்னுடைய வாயால் கவ்விக்கொண்டு கண்டம் விட்டு கண்டம் பறக்கும். இளைப்பாறும், சிறகு நோவும் போது இளைப்பாற வேண்டும் அல்லது பசிக்கும் போது என்ன செய்யும் என்று சொன்னால், அந்த வாயில இருக்கக்கூடிய கம்பு குச்சி அப்படியே கடல்ல போடும், தண்ணியில போடும். போட்டு அந்த கம்பு குச்சிக்கு மேல தன்னுடைய கால்களை வைத்து தண்ணிக்கு மேல நிற்கும். பசிக்கும் போது அந்த கடல்ல இருக்கக்கூடிய சின்ன மீன்களை பிடிச்சு அதை சாப்பிடும். இளைப்பாறும், மீண்டும் அந்த கம்பு குச்சை வாயால கவி கொண்டு அடுத்த இலக்கை நோக்கி பயணிக்கும். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குது என்று சொன்னால், எங்களுக்கிட்ட தியரி மட்டும் இருக்கும். இப்ப நீங்க புக்ல படிக்கிறீங்களே, ஸ்கூல்ல போயிட்டு புக்ல படிச்சு புக்ல எழுதுறீங்க, சார் இதை படிச்சு தந்தாரு, சயின்ஸ்ல படிச்சோம், மேக்ஸ்ல படிச்சோம், ஒவ்வொன்று படிக்கிறதெல்லாம் நீங்க தியரியா உங்ககிட்ட புக்ல எழுத்துல இருக்கும். எழுத்துல இருக்கக்கூடியதை நீங்க பிராக்டிக்கலுக்கு கொண்டு வரலன்னு வைங்க. எப்படி நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட வரலாறு ஒரு பாடத்தை படித்து தருது, பிராக்டிக்கல் இல்லை என்று சொன்னால், எப்படி இந்த பறவைகளுடைய வாழ்க்கையில ஒரு தியரி மட்டும் இல்லாமல் பிராக்டிக்கல் செஞ்சு பார்க்குது. இந்த பிராக்டிக்கல் இல்லைன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையும் அட்வினுடைய வாழ்க்கை மாதிரி ஒரு இடத்துக்கு முடங்கிவிடும். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போது, இந்த இன்றைய நிகழ்ச்சியில முதலாவது நீங்க படிக்கக்கூடியது வாய்ப்பு கிடைக்கும் போது, எங்களிடம் ஒரு கேள்வி கேட்கும் போது அடுத்தவர்களை பார்க்க கூடாது. எனக்கு இதுக்கு பதில் தெரியுமா, நான் சொல்லுவேன், அது சரியா பிழையா ரெண்டாவது. வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துக்கு வந்து சிலவங்க சில தகவல்கள் உங்களுக்கு பேசுறாங்களே, அவங்க இந்த இடத்துக்கு வராங்கன்னு சொன்னா அவங்க தியரியை மட்டும் வச்சு இங்க வரல, பிராக்டிக்கல் அவங்ககிட்ட இருந்துச்சு. அதனால இந்த இடத்துக்கு அவங்கள கூப்பிட்டு உங்களுக்கும் சில தகவல்களை சொல்றதுக்கு, உங்களுக்கும் படிப்பினை தருவதற்கு இந்த இடத்துக்கு அவங்க வராங்கன்னா அவங்ககிட்ட பிராக்டிக்கல் இருந்ததுனால இந்த இடத்துக்கு வராங்க. நீங்களும் எதிர்காலத்தில் இந்த இடத்துக்கு வந்து உங்களை மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கோ அல்லது வேற யாருக்கோ ஒரு விஷயத்தை சொல்றேன்னு சொன்னால், நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் படிப்பினையாக எடுத்தீங்கன்னு சொன்னா உங்களோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை, ஒரு வெற்றி பயணம் வரும். இல்லைன்னு வைங்க, கூச்சப்பட்டு வெட்கப்பட்டு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை அந்த நேரத்தில் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் எங்கள்கிட்ட எவ்வளவுதான் தியரி இருந்தாலும் எங்களுடைய வாழ்க்கை முடக்கி முடக்கப்பட்டு விடும் என்பதை ஆரம்பமாக மனதில் பதிய வைத்துக் கொண்டு.